This video is sponsored by Genreviews. Genreviews இவங்கக்கிட்ட வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான mobile phones, laptops, then smart watches எல்லாமே கிடைக்கும். இதே மாதிரி நிறையா பொருட்கள் இருக்குது. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இதில் வந்து www.genreviews.online இந்த வெப்சைட்டை வந்து லாகின் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பொரிக்கடலை லட்டு எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிடுறேன். முதல்ல ஒரு கப் பொரிக்கடலை, 3/4 கப் நாட்டு சர்க்கரை, சீனி சேர்த்திங்க அப்படின்னா அரை கப் போதும். அதுக்கப்புறம் 1/4 கப் நெய். இப்போ இதுக்கு தேவையான பொருள் சொல்லிட்டேன். இப்போ இதை வந்து எப்படி வறுக்கணும்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் செய்வோம். ஏன்னா பொரிக்கடலை வந்து லைட்டாக வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து நல்லா அரைக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். அதனால் லைட்டாக சூடு படுற அளவுக்கு வறுத்துக்குவோம். லைட்டாக சூடு பட்டதுக்கு அப்புறமேல்ட்டு நம்ம வந்து இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்குவோம். வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் வறுபடட்டும். பார்த்துக்கோங்க, இவ்வளோ வறுப்பட்டது போதும். நம்ம வந்து இதுக்கப்புறம் வறுத்தோம்னா கருகிரும். அதனால் இதை வந்து சிம்மில் வச்சு தான் வறுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இதை ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி அரைக்கலாம்னு காட்டுறேன்.
நம்ம வந்து ஒரு கப் பொரிக்கடலையை வந்து நல்லா வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுருந்தோம். அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு வந்து சீனி போடுறவங்க அப்படின்னா நீங்கள் அரை கப் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து நாட்டு சக்கரை தான் போடுறேன், அதனால் 3/4 கப் போடுறேன். ஏன்னா இனிப்பு கொஞ்சம் நாட்டு சக்கரையில் கம்மியாக தான் இருக்கும், அதனால் போடுறேன். இல்லை உங்களுக்கு அளவு இனிப்பு கம்மியாக போதும் அப்படின்னா நீங்கள் வந்து அரை இது நாட்டு சக்கரை போட்டாலே போதும். இது வந்து நீங்கள் மெஷரிங் கப்பு தான் தேவைன்னு கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை அப்படின்னா அரை டம்ளர் சீனி. இதுவே நாட்டு சக்கரை அப்படின்னா 3/4 டம்ளர் நாட்டு சக்கரை. அதுக்கப்புறம் நெய் வந்து உருக்கி வச்சுக்கோங்க. 1/4 கப் நெய், அதாவது 1/4 டம்ளர் நெய், இவ்வளோதான். இன்னும் நெய் வந்து கொஞ்சம் சூடாகவே சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது. இப்போ போய் இதை வந்து நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
இப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு பைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த பார்த்திங்களா, இவ்வளோ நைஸாக இருக்கணும். நீங்கள் இதை அரைச்சி சேர்த்துக்கிட்டாலும் சரி தான், இல்லை அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் சரி தான். நான் அப்படியே தான் சேர்க்க போகிறேன். இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. ஃபுல்லாகவே மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோமே மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு வந்து 1/4 கப் நெய் வந்து தேவைப்படும். நெய் சூடாக இருக்கும் போதே வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த இது பிடிக்கிறதுக்கு பக்குவமாக வரும். அதனால ஒரு பாத்திரத்தில் வந்து நெய்யை வந்து நல்லா மெல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நெய்யை சேர்த்துக்கோங்க.
நான் சேர்த்துட்டேன். இப்போ இதே சூடோடு வந்து நம்ம வந்து பிணைஞ்சி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் பிணையும் போது கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். சூடாக இருந்தால் தான் நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இல்லைன்னா உருண்டை பிடிக்க முடியாது. இங்கே பார்த்தீங்களா, இப்போ சூடாக இருந்ததும் உடனே ஒன்று சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. எல்லா சைடுமே அந்த நெய் வந்து படணும். அப்படின்னா தான் நமக்கு உருண்டை நல்லா வரும். கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் தெரியும். அது ஒன்றும் இல்லை, அந்த நெய் தான் வந்து நமக்கு அப்படியே கட்டி கட்டியாக நிற்கிது. இதை நல்லா பிணைஞ்சி விட்டிங்கன்னா அப்படியே நமக்கு வந்து ஒரு லட்டு பிடிக்கிற இதுக்கு வந்துடும். நம்ம வந்து இதை லட்டாக பிடிச்சி நம்ம பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். இல்லைனா போயிட்டு வந்தோடனே ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ஏன்னா குட்டி பசங்களுக்கு வந்து பொரிகடலை வந்து ரொம்ப நல்லது. இது வந்து எலும்புக்கும் நல்லா ஸ்ட்ராங் கொடுக்கும். அதனால் இதை வந்து நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து எப்படியும் ஒரு 1 வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி பிடிச்சி பாருங்கள். பிடிக்க வரலை அப்படின்னா கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு பொரிக்கடலைக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சில இது வந்து கொஞ்சோண்டு நெய் போட்டாலே போதும். ஒரு சில இதுக்கு வந்து உபரி அதிகமாக இருக்கிறதுனால நெய் கொஞ்சம் கூட தேவைப்படும், போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு பிடிச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா 1 வீக்கு வந்து ஸ்நாக்ஸ் ப்ராப்ளமே கிடையாது. இப்போ நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு பொரிக்கடலை லட்டை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் பசங்களுக்கு ஈஸியாக எடுத்து கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். 1 வீக் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியே ஸ்டோர் பண்ணனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்க அப்படின்னாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பார்த்தீங்களா, லட்டு பிடிக்க வந்துருச்சா? இவ்வளோ தான். நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா பொரிக்கடலை லட்டு வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இவ்வளோ தான். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பொரிக்கடலை லட்டு. இருங்க, நான் அவ்வளோத்தையுமே பிடிச்சிட்டு காட்டுறேன் இப்போ.
அதே மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு எந்தெந்த சைஸில் பிடிச்சிருக்கோ அந்த அளவில் நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம லட்டு பிடிக்காமல் அப்படியே அரைச்சதுமே கொடுக்கலாம். அப்படியுமே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான இனிப்பு வந்து நம்ம சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கனால இன்னும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி. இதே மாதிரி நீங்கள் வந்து வேறு வீடியோ வேணால் Mathu hema YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.